வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriமகாபெரியவா தீ தீர்க்க தட்சி என்ற தலைப்பில் தான் sriமகாபெரியவா பற்றி நாம் பார்க்க போகிறோம். கே வி கே சாஸ்திரியே வளவனூரில் தெரியாதவரே கிடையாது. ஓய்வூதியம் பெற்று அங்கேயே சொந்த வீடு, நிலம், மாடு, மனை என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். எல்லா சொத்துக்களையும் வாங்கி நிரப்பி வச்சிட்டாரு. அந்த காலத்தில் ரூபாய் நூற்றி முப்பத்தி ஆறு பென்ஷன் வந்து ரொம்ப பெரிய தொகை. மூன்று கட்டு வீடு, இரு பிள்ளைகள், ஒருவன் வருமான வரி அலுவலகத்தில் பணிபுரிகிறார், இன்னொருவன் எங்கள் அக்காவின் கணவர் அப்பாவின் சொத்தை போதும் என்று அவரும் ஓய்வு பெற்று விட்டார். அவருக்கு ஒரு பிள்ளை, ஒரு பெண். வீட்டிலே வருவோரும் போவோருமாக ஒரு பெரிய ராஜ சமஸ்தானமாகவே இருக்கும். சிவபூஜா விதிகளில் தேர்ச்சி பெற்றவர். ஒரு சமயம் sriமகாபெரியவா விழுப்புரத்தருகே உள்ள எல்லி சத்திரம் என்ற ஊரில் கேம்ப் அன்று பிரதோஷம். சிறிய கிராமமானதால் கூட்டம் அதிகம் இல்லை. நான், என் அக்கா, கே வி கே சாஸ்திரி அக்காவின் பையன் வித்யாசங்கர் பிரதோஷ பூஜைக்கு அங்கு போனோம். வழக்கம் போல sriமகாபெரியவா உத் ருத்ராட்சம் முதலியவைகளை அணிந்து நேரே கைலாசத்திலிருந்து இறங்கி வந்த பிரம்மேஸ்வரரை போல காட்சி தந்தார். அனைவருக்கும் தரிசனம் ஆயிற்று. உத்தரவு பெற்று வீடு திரும்பலான்ட்டு நாங்கள் பெரியவா உட்கார்ந்திருந்த கீத்து கொட்டகையில் நுழைந்தோம். கிருஷ்ணசுவாமி எப்படி இருக்கே, ஏகாதசி புராணம் எல்லாம் நன்னா நடக்கிறதா என்று கேட்டவுடன் நாங்கள் அனைவரும் நமஸ்கரித்தோம். பார்த்து, தாத்தா நீ வச்சிண்டு இருக்கேயோ மாடு, அது எனக்கு தராயா என்று கேட்கிறார். எனது சகோதரி உடனே அப்படி பேசக்கூடாது என்று பிள்ளையை இழுக்க, sriமகாபெரியவா கருணையுடன், உனக்கு அந்த மாடு தானே வேணும், நான் தரேன், ஆனால் ஒரு கண்டிஷன் என்றான். நீ இப்போ என்ன படிக்கிறே என்று வினவ, மூணாம் கிளாஸ் படிக்கிறேன் தாத்தா என்று சொன்னார் அந்த சிறுவன். உடனே பதில் வந்தது சங்கரரிடமிருந்து பெரிய sriமகாபெரியவா, உடனே நீ ஐந்தாம் கிளாஸ் படித்துட்டு வா, நான் உனக்கு மாடு தரேன் என்றான். நாங்கள் ஸ்தம்பித்து நிற்கும் நிலையில் சங்கர் சத்தியமாக என்று கேட்டான். உடனே ஸ்ரீ மகா பெரியவா உடனே, குழந்தாய், நான் சொன்ன வார்த்தையை எப்பவுமே தவற மாட்டேன், நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது வா என்று சிரித்து கொண்டே பிரசாதம் வழங்கினார். இரண்டு மூன்று வருடங்கள் ஓடிவிட்டது. இப்பொழுது சங்கர் வந்து ஆறாம் வகுப்பு ஃபோர்ட்ஸ் ஹை ஸ்கூலில் படிக்கிறான். அப்பொழுது மறுபடியும் ஸ்ரீ மகா பெரியவா வளவனூருக்கே வந்திருந்தான். பெரியவாளை தரிசிக்க நாங்கள் அனைவரும் போனோம். வழக்கம் போல தான் எங்களை பார்த்ததும் ஸ்ரீ மகா பெரியவா புன் முறுவல் பூத்தார். அதன் காரணம் எங்களுக்கு புரியல. திடீரென சங்கர் எல்லிஸ் சத்திர உரையாடலை ஞாபகப்படுத்தி, இப்பொழுது நான் ஆறாம் கிளாஸ் படிக்கிறேன், எனக்கு மாடு வேண்டும் என்று கேட்டான். பெரியவா அதிர்ச்சி அடைந்த மாதிரி பாவனையுடன், இப்போ என்ன படிக்கிற? ஆறாம் கிளாஸ். ஆமா, இது பதில். அது சரி, அப்போ நான் என்ன சொன்னேன் என்று கேட்டான். சங்கர் உடனடியாக, ஐந்தாம் கிளாஸ் படிச்சிட்டு வா, மாடு தருகிறேன் என்று சொன்னீங்கன்ட்டு, இப்போ நான் ஆறாம் கிளாஸ் படிக்கிறேன் என்று நிறுத்தினான். நாங்கள் எல்லாம் பயந்து விட்டோம். ஸ்ரீ மகா பெரியவா தொடர்ந்தான். மறுபடியும் நான் என்ன சொன்னேன்? பதில், ஐந்தாம் கிளாஸ் படிச்சுட்டு வந்தா மாடு தரேன்னு சொன்னீங்க என்று சிறுவன் சொல்கிறான். இப்போ நான் ஆறாம் கிளாஸ் படிக்கிறேன் என்று சொன்னான். மறுபடியும் நீ ஐந்தாம் கிளாஸ் படித்தாயா? சங்கர் பலு பதிலளித்தான். எங்கள் அம்மா டியூஷன் வச்சு என்ன நான்காம் கிளாஸ்லேருந்து ஆறாம் கிளாஸுக்கு சேர்த்துட்டான். அப்போது நான் ஐந்தாம் கிளாஸ் படித்த மாதிரி தானே? பெரியவா சொன்னான். நீ ஐந்தாம் கிளாஸ் படித்துட்டு வந்தால் மாடு கொடுக்குறேன்னு சொன்னேன். நீ ஐந்தாம் கிளாஸ் படிக்கலை, அதனால் மாடு உம்மாச்சி கிட்டேயே இருக்கும் என்று கற்கண்டு பிரசாதம் கொடுத்தார். மறுப்பு ஏதும் தெரிவிக்காமல் நீங்க சொல்வது சரி என்று சங்கர் வீடு திரும்பினான். என்றோ நடக்கக்கூடிய ஒன்றை முன்னறிந்து கூறும் ஸ்ரீ மகா பெரியவா தீர்க்கதரிசி தானே. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸ்ரீ மகா பெரியவா நான் வரும் அன்பர்களை பார்த்தாலே அவருக்கு தெரியும், பக்தர்களை பார்த்தாலே அவங்க அவருக்கு தெரியும் அவங்க மனசில் என்ன இருக்கேன்னு. அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் அதே போல் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் பதில் வரும். இந்த பதிவு தொடர்ந்து வருங்க, பா காண தவறாதீர்கள். ஒவ்வொரு கதையும் அமு அர்த்தமுள்ளதாக அருமையாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரியவா வந்து எனக்கு மட்டும்தான் என்ற பதிவிலிருந்து தான் நாம் இன்றைய கதையை பார்த்தோம். நன்றி.